தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் ஒன்பதாம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ரா தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு நாலு நாளில் ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி எட்டு காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி பதினொன்று சர்வ அமாவாசை ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி பன்னெண்டு கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி பதினான்கு போகி பண்டிகை. ஜனவரி பதினைந்து தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். பதினாலாம் தேதி ராத்திரி ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் பதினே பதினைந்தாம் தேதி தான் சூரியன் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். பதினாறாம் தேதி மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி காணும் பொங்கல், இருபதாம் தேதி ஜனவரி இருபது தை கிருத்திகை, இருபத்தி ஐந்து தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி முப்பது சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவனா ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் நமது நேயர்கள் அனைவ அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசி. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள். கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கடக லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, மூர்த்தி சிறிதானும் கீர்த்தி பெரிதாக உள்ளவர்கள். அதனால் உங்களுக்கு உங்களுடைய கீர்த்தியை கொண்டே காரியத்தை சாதித்து கொள்வதற்குண்டான முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாட்கள், அதாவது காரிய சித்தியை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி இரவு பதினோரு மணி வரை. அதன் பிறகு பதினாறாம் தேதி காலை முதலே, அதாவது பதினாறாம் தேதி விடிஞ்சதுக்கப்புறம் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு மாலை நான்கு மணி வரை. அதன் பிறகு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த பிளான் பண்ணாலும் இந்த டேட்ஸில் பிளான் பண்ணிங்கன்னா நன்மைகள் ஏற்படும். நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய டேட்ஸ் அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி பதிமூன்று ஜனவரி பதிமூன்று இரவு பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஜனவரி பதினாறு விடியற்காலை பதினஞ்சாம் தேதி ராத்திரி விடிஞ்சா பதினாறு பன்னெண்டு மணி முப்பத்தேழு நிமிஷம் twelve thirty seven A M sixteenth early morning twelve thirty seven A M வரைக்கும் நீங்கள் சந்திராஷ்டம நாட்களை சந்திக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்களில் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். யாருக்காவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை முன்னாடியே கொடுங்க. இப்படி கொடுக்க முடியலன்னா அன்றைக்கி முன்னாடியே போயிட்டு என்னால் கொடுக்க முடியல, இந்த டேட் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கொடுக்குறேங்கிறத டேட் வாங்கிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த கடக ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு குரு மற்றும் சனியின் பார்வை இருக்கிறதுனால அனுகூலமான வெற்றிகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் குரு வந்து பவர்ஃபுல்லாக வேலை பண்ணக்கூடிய நேரம். அதனால் உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் துவங்கணும், நான் குடும்ப தலைவியாக இருக்கேன், I want to become become an entrepreneur, தொழிலதிபராக மாறணும், வீட்டிலே வந்து இட்லி பொடி மிளகா பொடியெல்லாம் நான் தயார் பண்ணலான் இருக்கேன், அதுக்கு எனக்கு உதவி கிடைக்குமானா கன்ஃபார்ம்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தின் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சியில் வெற்றியடைவீர்கள். ஆனால் அவசரப்பட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. அஷ்டம சனி நடக்கிறதுனால பண விவகாரங்களில் பத்து ரூபா செலவு பண்ணுறதா இருந்தாலும் நூறு தடவை யோசித்து விட்டு செலவு பண்ணுறது நல்லது. அவ அலங்காரமான பொருட்களை கொடுப்பதை காட்டிலும் ஆரோக்கியமான பொருட்களை கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த கடகராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை, தவறான வார்த்தை பிரயோகங்கள், தவறான தொடர்புகளால் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த படிக்கின்ற குழந்தைகளை பெற்றோர் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய மன கிளேசமானது தடுமாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றியை தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது, வெற்றியை தடுக்கிறதுல இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு உண்டான பதவி உயர்வு கிடைப்பதற்கு உண்டான முயற்சி நன்மையை ஏற்படுத்தும். இந்த ஜனவரி பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே ஆரம்பிச்சதுன்னா ஏப்ரல் பதினஞ்சு பதினாறு தேதிக்குள்ளார உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. அதாவது ஒரு பெரிய வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாட்களாக இந்த இந்த ஜனவரி மாதம் முதல் அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் சுய தொழில் செய்பவர்கள், இந்த கடகராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்கத்தின் ஒப்புதலுடன் உங்களுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு, அதாவது எம்ஓயு சைன் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. புதிய ஒப்பந்ததாரர்கள், புதிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இதெல்லாம் துவக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கம்பெனியில் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான நல்ல கம்பெனி, நல்ல பார்ட்னர் வரத்துக்கு உண்டான நேரம் வரும். அதுவரை இப்பொழுது இந்த மாதம் அதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல மாதமாக இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் பத்தாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதாவது தனுசு ராசியில் நான்கு கிரக சேர்க்கை ஆறு பத்தாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்குது. அது உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் முடிவுகளை தரக்கூடிய, நல்ல முடிவுகளை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல கலைத்துறை நண்பர்கள் கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய பண கஷ்டம், பண நஷ்டம் போன்ற விஷயங்களில் நீங்கள் வெளிவரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறையிறதுனால, ஆறாம் இடத்துல மறையிறது மட்டும் இல்லை, குரு பார்வையிலையும் அந்த சுக்கிரன் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மாத பிற்பகுதியில் சூரியன் வந்து சுமாரான பலன்கள் தான். உங்களுடைய நட்பு வட்டத்திடம், உங்கள் நட்பு வட்டத்திற்கு உங்களிடம் ஈகோவை காமிப்பாங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறத முயற்சி பண்ணுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஜனவரி மாதம் அனுகூலமான பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சனி எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்ப விஷயத்தில் வெளியாரின் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகம் தரக்கூடிய வகையில் நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்ன பிரார்த்தனை பண்ணினா உங்களுக்கு நல்லது நடக்கும். பரிகாரத்தை விட பிரார்த்தனை ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன். அதாவது உங்கள் ஊரில் காமாட்சி அம்மன் இல்லை, மீனாட்சி அம்மன் தான் இருக்கா, இல்லை மீனாட்சி அம்மன் இல்லை துர்க்கை அம்மன் தான் இருக்கான்னா அம்பாளை வழிபடுங்கள், காமாட்சி அம்மனை வழிபடுங்கள். காமாட்சி அம்மன் விருத்தம்னு ஒரு மந்திரம் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது. அதை தினமும் கேட்டுட்டு வாங்க. அனைத்து விதமான ஆசைகளையும் அபிலாஷைகளையும் அந்த காமாட்சி அம்மன் தன்னுடைய பவரை கொண்டு, தன்னுடைய திறமையை கொண்டு உங்களுக்கு நடத்தி கொடுத்து அனைத்து விதமான யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள்.
இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும். அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.